வணக்கம் அருமை ஊடகத்துறையின் நண்பர்களுக்கு வணக்கம் நேற்று தான் நான் பத்திரிகையாளையும் ஊடகத்துறையின் நண்பர்களையும் சந்தித்தேன் இன்றைக்கு நான் உங்களை சந்திப்பேன் என்று எதிர்பார்க்கவே இல்லை எதிர்பாராத சூழ்நிலை அவசர அவசரமாக சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தால் உங்களை அழைத்திருக்கின்றேன் இது ஒரு முக்கியமான விஷயம் என்ற காரணத்தால் தான் அழைத்தேன் ஒன்றும் இல்லை இப்போ நானும் என்னுடைய மகன் இளைய மகன் குரலரசனோ நாங்கள் சட்ட ரீதியாக ஃபேஸ்புக்லேயோ சோஷியல் மீடியாவில் ஃபேஸ்புக்லேயோ இல்லை ட்விட்டர்லேயோ எங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை வெரிஃபைடு டிக்கு இருந்தால் மட்டும்தான் அது எந்த செலிபிரிட்டிக்கும் வெரிஃபைடாக டிக்கு இருக்கான்னு பார்த்திங்கன்னா மட்டும்தான் அந்த அக்கௌண்ட்டில் வர்றது மட்டும்தான் அது வந்து ஆதாரபூர்வமான செய்தி என்பது உங்களுக்கு ஊடகத்திலே உங்களை போன்றவர்களுக்கு தெரியும் தெரியாதவர்கள் அதை புரிந்த பல செலிபிரிட்டியோட பேரை ஃபேக்காக பேரை வச்சுக்கிட்டு தவறாக பயன்படுத்துகிறாங்க அந்த அடிப்படையில் என்னுடைய இளைய மகன் குர குரலரசனுடைய பேருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையிலே அரசன் என்று ஒரு ஃபேக்கான பேரை ஏற்படுத்தி கொண்டு ட்விட்டரில் ஒரு மேட்டர் அதுவும் என் மகன் இளைய சில இளைய மகன் சிலம்பரச குரலரசன் அரசியலுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை பாவம் அவர் வளர்ந்து வரக்கூடிய ஒரு திரைப்பட கலைஞன் இது ஆளு திரைப்படத்தில் ஒரு இசையமைப்பாளராக பணியாற்றுக்கார் இப்போ இன்னும் சில படங்களில் இசையமைப்பாளராக பணியாற்று அவரை சம்மந்தப்படுத்தி எங்கள் லட்சிய திமுக நாங்கள் என்னமோ அவசர அவசரமாக சட்டமன்ற தேர்தலில் நான் தனி சட்டமன்ற தேர்தலில் ஓ திமுக அதிமுக மீறி ஒரு மாற்று அணியை மூன்றாவதாக ஒரு மாற்று அணியை நான் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவேன் இன்னும் சட்டமன்ற தேர்தல் அவ்வளோ நாள் இருக்குது அதற்கு டைம் இருக்குது நான் என்னென்னு கேட்டால் சட்டமன்ற தேர்தலே பிரதானம் நாடாளுமன்ற தேர்தலில் காட்டுவோம் நிதானம் என்று சொன்ன காரணத்தால் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்க இப்படி தயாராகணும் என்று ஒரு வார்த்தையை சொன்னதுக்காக நாங்கள் எந்த கட்சியோட நாங்கள் நான் கூட்டணி வைக்கல இது என் சம்பந்தப்பட்ட அரசியல் விவகாரம் அதில் போய் நாங்கள் லட்சிய திமுக யாரோடைய கூட்டணி வைக்க போனதாகவும் தமிழ்நாட்டில் வந்து தேர்தலில் நிற்க போகிறதாவும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வென்று எங்கள் அப்பா வந்து இதாக வர ஐயோ இதெல்லாம் அந்த மாதிரி நான் ஒரு நாள் கூட கற்பனை ஒரு கற்பனை கூட நான் சொன்னதே இல்லை அப்படி ஒரு தவறான செய்தியை போடுறாங்க அதை எடுத்து ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு வெரிஃபை கிடையாது வெரிஃபைடு கிடையாது டிக்கு கிடையாது அப்படி உள்ள ஒரு செய்தி போட்டதை எடுத்து சில பேர் போடுறாங்கன்னு சொல்லும்போது நான் அந்த ஃபேக்கான அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க மேலே இப்போ சட்ட ரீதியாக நான் நடவடிக்கை எடுக்க போகிறேன் காவல்துறையில் வந்து புகார் செய்வதோட சைபர் கிரைமில் கொடுத்து இது நடவடிக்கை எடுக்க இருக்கிறேன் ஏன்னு கேட்டால் இது வந்து இன்றைக்கி வேறு எங்கேயும் பரவிடக்கூடாது நான் உங்கள் மேலே மீடியாவில் நானும் ஊடகத்துறையை சார்ந்தவன் உங்கள் பேரில் மரியா பெரிய மரியாதை வச்சுருக்கேன் இதை தவறாக யாரும் புரிந்து கொண்டு வேறு யாரும் போற்றக்கூடாது யார் மேலேயும் எனக்கு வந்து எந்த விதமான உங்கள் மேலே எனக்கு வருத்தமோ ஆதங்கமோ கிடையாது அதனால் அவசர அவசரமாக கூட்டி இதை நான் சொல்கிறேன் அவரும் நானும் சோஷியல் மீடியாவில் நாங்கள் ஃபேஸ்புக்லையும் இல்லை ட்விட்டர்லேயும் இல்லை எங்களுக்கு வெரிஃபைடு டிக்கு அக்கௌண்ட்டு இல்லை குரலரசன் எந்த ட்விட்டரும் பண்ணல அவரில் இந்த சின்ன வயசில் அவர் மேலே அனாவாசியமாக ஒரு கலங்கத்தை கற்பிக்கிறாங்க பல செலிபிரிட்டிக்கு இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது அதில் வந்து இன்னைக்கு என்னோடய மகனுக்கும் இப்படி ஒரு இதுவரைக்குள்ள வரகுள்ள அதை எங்களுடைய லட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரை பயன்படுத்தி அரசியலே இல்லாத அவருக்கு ஒரு அரசியல் சாயம் பூசுறது அவ்வளோ நல்லதாக இல்லை ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா நான் மாற்றா ஒரு ஒரு மாற்றணியை உருவாக்குவேன் என்று சொன்னதையே தாங்கிக்கொள்ள முடியாத ஜீரணிக்க முடியாமல் தான் சில பேர் இது பண்ணுறாங்க இன்னும் சட்டசபை தேர்தல் வர்றதுக்கு இன்னும் எவ்வளவோ நாள் இருக்குது முதல்ல நாடாளுமன்ற தேர்தல் முடியணும் அதுக்கே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது இதுக்கிடையில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க என்னை இதில் வந்து என்னுடைய மகன் இளைய மகனை பொறுத்த வரைக்கும் இது ஆள் திரைப்படத்தின் ஆடியோ ரிலீஸ் அப்போதை அவர் பத்திரிகையாளரை சந்தித்தார் இதற்கு பிறகு மீண்டும் அவர் விரைவிலேயே சில தமிழ் திரைப்படங்களுக்கு இசையமைப்பு இருக்கின்றார் அப்பொழுது நிச்சயமாக அவர் என் நிறைமை ஊடகத்துறை நண்பர்களையும் பத்திரிகை துறையாளர்களையும் அவர் சந்திப்பார் என்பதையும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு தவறான செய்தி இது பண்ணதுக்கு நான் வந்து காவல்துறையிலையும் சைபர் கிரைம்லேயும் புகார் கொடுக்க இருக்கிறேன் என்பதையும் இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன் வேறு ஏதாவது இதுக்கு சம்மந்தப்பட்ட தேவையான இதெல்லாம் மட்டும் இருந்தால் கேளுங்க நான் என்ன எல்லாமே இங்கே இது பண்ணி சொல்லிட்டேன் இந்த அவசர அழைப்பை ஏற்று வந்த அத்தனை ஊடகத்துறை சேர்ந்தவர்களும் ந நன்றி எதா கேட்குன்னா கேட்டுங்க அதாவது மா அதாவது மாற்று அணி என்ற ஒன்று உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணணுன்னு சொல்லியிருக்கேன் இப்போ யாரும் மாற்று அணி உருவாக்குறதுக்கு யாருமே தயாராக இல்லை என்பதையும் நான் சுட்டி காட்டினேன் எல்லாரும் பிரிஞ்சு கிடக்கிறாங்க சரிஞ்சு கிடக்குறாங்க எல்லாத்தையும் ஒருமித்த கருத்து இருந்து கூட ஒருங்கிணைக்க முடியாமல் தனித்தனியாக இருக்காங்கன்னு சொன்னேன் அவ்வளோதான் சார் சொன்னேன் இதில் இன்னொன்று நீங்களே பாருங்க சார் நாளையிலேருந்து இன்றைக்கி நாளைக்குன்னு நினைக்கிறேன் இப்போ வேட்புமனு தாக்கல் ஆரம்பம் சார் இதில் வந்து நீங்கள் இப்போ இப்போ எல்லாம் வந்து அவங்கவுங்க ஒரு ஒரு ஈகோ கிளாஷில் எல்லாருமே த அவங்கவுங்க தன்னுடைய தனித்தன்மையை காட்டணும் இப்போ என்னென்னு கேட்டாக்கா அவங்கவுங்க தனியாக நின்று ஓட்டு வாங்கி காட்டணும் தங்களோட ஓட்டு வங்கியில் தங்களுக்கு எவ்வளோ இருக்குங்கிறது ஏன்னா இங்கே வேறு வழி கிடையாது இன்றைக்கு என்னங்க என்ன இன்னைக்கு என்ன நாட்டு நடப்பு என்ன இந்த அரை கூட்டணி எதை வச்சு வச்சுருக்குறாங்க அரை சதவீதம் ஓட்டு கூட வாங்க முடியாதவங்களுக்கு தான் ரெண்டு சீட்டு கொடுத்துருக்காங்க அப்போ நீங்கள் தேர்தலில் நின்று அரை சதவீதம் கால் சதவீதமோ அரச சதவீதமோ முக்கால் சதவீதமோ முழு சதவீதமோ நின்று உங்களோட சதவீதம் என்னங்கிறத காட்டினா தான் கூட்டணிக்கு கூப்பிடுவாங்க இதுதான் எதார்த்தம் அப்போ எல்லாரும் என்ன ட்ரை பண்ணுறாங்க நீங்கள் சொல்ல மாதிரி ஒரு மாற்று அரசியல் உருவாக்க ஒரு கூட்டாக ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டு ஓட்டுவாங்கன்னா இது எல்லாரோட ஓட்டு கலந்து போயிட்டு அவங்க யாரும் தெரிய மாட்டோம் இப்போ உதாரணத்துக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தினகரன் அவருக்கு வாய்ப்பு இருந்து வசதி இருந்து மூணாவது அணி அவங்க அணி மூணாவது அணின்னு இல்லை ஒரு அணியை உருவாக்குவேன் என்று சொன்னவர் ஏன் உருவாக்கவில்லை அணி ஏன் தனியாக நிற்கிறார் நேற்று கேள்வி கேட்டேன் அப்போ அண்ணா அதிமுகவின் ஓட்டு அந்த அதிமுக ஓட்டு வங்கியை உடைக்கிறது மட்டும்தான் அவரோட இலக்கு அதுக்கு மேலே வேறு இலக்கு இல்லையான்னு கேட்டேன் அவர் பஸ் சொல்லணும் அவர் தனியாக தான் நிற்கிறாரு அதே மாதிரி புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய நான் வந்து இனிய நண்பர் கமலஹாசன் அவர்களோட தனியாக நிற்கிறார் என்னன்னு கேட்டாக்கா அது அவருடைய ஆதங்கமாக இருக்கலாம் அவருடைய போராட்டமாக இருக்கலாம் அவருக்கு ஏற்பட்ட காய உணர்வாக இருக்கலாம் அவரை வந்து அவரை வந்து அவர் அவர் தன்னுடைய தன்னால் தன்னால் என்ன முடியும் தன்னுடைய சதவீதம் என்ன என்பதை காட்டணுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு ஆனால் நான்லாம் கட்சி தொடங்கி அத்தனை ஆண்டு காலம் நான் இத்தனை தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் சட்டமன்றத்துக்கு நிற்பேன் என்றோ இல்லை நாடாளுமன்றத்துக்கு வந்து நான் வந்து நாற்பது தொகுதிக்கும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிக்கும் நிற்பேன் என்றோ நான் அறைகோல் விடுத்ததில்லை மார்த்தட்டி சொன்னதில்லை நான் இது என்னோடய கேரக்டரைசேஷன் ஏன்னா நான் அரசியலில் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தவன் கொள்கை பிரச்சார பீரங்கியாக இருந்தவன் அரசியலில் வந்து பல போராட்டக்களத்தை பார்த்தவன் அரசியலோட ஆடலாம் தெரிஞ்சவன் அதனால நான் பக்குவமாக அது முன்னையெல்லாம் கூட கொஞ்சம் வேகம் டி ராஜேந்திரன் நான் கொஞ்சம் வேகமாக நானே நான் சொன்னேன் முன்னெல்லாம் நான் சத்திரியன் இப்போ நான் சாணக்கியன் சார் அளந்து தான் சார் காலை வைக்கணும் ஒன்றுக்கு பத்து பேரை யோசிச்சு தான் இந்த முடிவு எடுக்கணும் நேற்று கூட சொன்ன ஒரு நாலு நாளில் முடிவு சொல்லுன்னு நாலு நாள் இருபத்தி நாலு ஒரு மணி ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு ஒரு மணிக்கு வந்து அவ்வளோ ஒரு அறுபது நிமிஷம் இருக்குன்னு வச்சுங்களேன் அத்தனை ஒவ்வொரு செகண்ட்டு நம்ம யோசிக்கணும் நம்ம மட்டுமும் எடுத்த வாய் புளிச்சது மாங்காய் பிடிச்சிது நாங்கள் தனித்து நிற்போம் தனித்து நிற்போம் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது இன்றைக்கி அரசியலில் எத்தனை கோடி பொருளுது எனக்கு ஜனநாயகம் நடக்குதா இல்லை பணநாயகம் நடக்குதா உலகத்துக்கே தெரியும் மக்களில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டும்தான் அவேர்னஸோடு இருக்காங்க நீதி சதவீதம் எலெக்ஷன் வருதா அவங்கள நான் குறை சொல்ல தயாரா இல்லை அவங்களோட இயலாமை அவங்களோட ஏழ்மை என்ன கிடைக்குதோ வாங்கிட்டு ஓட்டு போடலாங்கிற இடத்துக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்கன்னா என்ன காரணம் அரசியல்வாதிகள் இவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க இவ்வளோ இது அநியாயம் பண்ணுறாங்க இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க கொடுக்கறது கொடுக்கட்டுமே அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க மக்களின் நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் இது இதனால் இந்த யதார்த்த நிலையெல்லாம் உணர்ந்து கொண்டு தான் தேர்தலில் போய் நிற்கணுமே தவிர ஏனோ தானோன்னு போய் நின்றுட முடியாது எல்லாத்துக்கும் மேலே மின்னணு வாக்குப்பதிவு நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தேர்தலில் நின்னப்போ இந்த மின்னணு வாக்குப்பதிவால் நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியும் கை சுடப்பட்டிருக்கிறது நான் காயப்பட்டிருக்கிறேன் நான் கசந்த அனுபவத்தை பெற்று இருக்கின்றேன் ஒரு மத்தியில் இரு மத்தியில் வந்து ஒரு மாநிலத்தில் வந்து ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு மாநில மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியோடு அவங்க கூட்டி வச்சுக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும் கோத்துக்கிட்டு தேர்தல் காலத்தில் சந்திக்க வராங்க அப்போ மின்னணு வாக்குப்பதிவு இருக்குன்னா சந் யோசிக்க வேண்டும் மின்னணு வாக்கு பதிவு இருக்குன்னா அவ்வளோ அவ்வளோ பிரச்சனை இருக்கின்றது அதிலே ஒரு மாய வித்தை இருக்கின்றது அது அதிலே ஒரு மூடு மந்திர வித்திரை இருக்கிறது அது எந்திர வாக்குப்பதிவு அல்ல அது ஒரு தந்திர வாக்குப்பதிவு அது ஒரு மூடு மந்திர வாக்குப்பதிவு இதை ரெண்டாயிரத்து ஒம்பதுலேருந்து சொல்லியிருக்கேன் நான் பாதிக்கப்பட்டவனா சொல்கிறேன் யாரும் காது கொடுத்து கேட்கல யாரும் அதை புரிஞ்சுக்கலை ஒரு நாள் பாதிக்கப்பட்ட பிறகு தான் இந்த உலகத்துக்கு தெரியும் ஆனால் என்னை பொறுத்தும் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் இந்த நாடு நல்லா இருக்கணும் என் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அது மட்டும்தான் என்னுடைய ஒரே சிந்தனை சார் நீங்கள் எல்லாம் சார் நீங்கள் தே தேர்தல் ஆணையத்தால் அங்கே இல்லை இல்லை இருக்கலாம் சார் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட காரணம் ஏன் சார் உலக நாட்டில் பெரிய பணக்காரன் நாட்டிலேயே அறிவார்த்தமாக யோசிக்கக்கூடிய நாட்களையும் ஒத்துக்காத ஒரு அவங்களே வாக்குச்சிட்டு போறேன்னு சொல்லுவோம் இந்தியாவுக்கு எதுக்கு எது தேவை எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறேன் சார் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறோம் இல்லைன்னு சொல்கிறது எங்களோட உரிமை சார் முடியாது நீங்கள் நம்பி தான் ஆகணும் நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் சொல்கிறோம் நீங்கள் எந்திர வாக்கு தான் ஒப்பதும் வைங்க என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்லக்கூடிய அறி அறிவியல் அறிஞர்கள் அவங்க சொல்கிறாங்க ஆனால் அதே அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறாங்க சார் இதில் தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லும்போது அப்போ தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்களே நீங்கள் வாக்கு வாக்குப்பதிவு மறந்துட்டு ஓட்டு சிட்டு முறைக்கு வந்துட்டு போங்க இது என்னோட என்னுடைய உரிமை இது என்னுடைய குரல் இது லட்சிய திமுகவின் குரல் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்குனுங்கிறதுக்காக நான் சொல்லக்கூடிய குரல் இதை யாருக்காகவும் நான் இந்த குரல் விலையை இந்த குரலை என்னோட குரல் விலையை நான் நிறுத்திக்க மாட்டேன் நான் ஊதுற சங்க நான் ஊதிக்கிட்டு இருக்கிறேன் கேட்கறவங்க கேட்கட்டும் கேட்காட்டா விட்ருங்க ஆ நான் அப்புறமா கேட்குறேன் இல்ல இல்ல அதுல ஒரு சின்ன மாறுபட்ட கருத்து நான் எம்ஏ வரலாறு பிடிச்ச காரணத்தால் சொல்றேன் வாக்குச்சிட்டு என்பது சீக்ரெட் பேலட் சிஸ்டம் நான் ஓட்டு போடுறது யாருக்கு ஓட்டு போட்டு எனக்கு மட்டும் தான் தெரியணும் அதுதான் சார் அரசியலமைப்பு சட்டம் முதல்ல இதை எதிர்த்து பேசுறதுக்கே ஏ இந்தியாவில் வந்து அப்போசிஷன் பார்ட்டி தேர் நாட் விலிங் டு கியூ ஆன்சர் டு தட் தே ஹவ் டு ரைஸ் த கொஸ்டின் திஸ் இஸ் அ சீக்ரெட் பேலட் சிஸ்டம் ஒய் வி ஹவ் டுவியல் இட் ஒய் விட் அன்னெசரி இட்ஸ் மை பர்த் ரைட் நான் யார் ஓட்டு போடுறேன் எனக்கு மட்டும்தான் தெரியணும் படைத்த ஆண்டவனுக்கு தெரியணும் இறையாண்மைக்கு தெரியணும் அடுத்தவங்களுக்கு தெரியணும் நான் மிஷனை நம்பர் தயாராகலை சார் நாங்கள் மிஷனை நம்பர் தயாராக இல்லை நான் நம்பர் தயாராக இல்லை நான் ஒரு அரசியல்வாதி இல்லை சார் நான் ஒரு ஆன்மீகவாதி நான் அரசியல்வாத எல்லாரும் அடிச்சுட்டு அப்படியே போட்டு போயிட்டே இருப்பேன் இவங்களோட கூட்டு சேர அவங்களோட கூட்ட பத்தி பத்தி கவலைப்படல சார் நாட்டு தான் கவலைப்படுறேன் நான் அப்படி சொல்லவே இல்லையே நான் நம்பளங்கிறதுனாலதான் சார் நிக்கல சார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பட்ட காயம் அதுக்கப்புறம் பதினாலு நிக்கல பல தேர்தல் நிக்கல சட்டமன்ற தேர்தல் நிக்கக்குள்ள கூட ஒரு காஷன் கொடுத்த எல்லாருக்கும் அறுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு மேல அறுபத்தி அஞ்சு மேர போடுங்க எல்லாரும் நூற்றி சொச்ச வேட்பாளர் போடுங்க சுயாட்சியாக வேட்பாளர் போடுங்க பேலட் மின்னணு வாக்குப்பதிவு வேலை செய்யாது பேலட் பேப்பர் மறுபடியும் ஓட்டு குத்துற சிஸ்டம் வரும் சொல்லி பார்த்துட்டேன் நான் ஊதுற சங்க ஊதுறேன் சார் நான் வந்து ஊதுற சங்க ஊதுறதுனால என்ன நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ ஏத்துக்கலோ வெதர் யூ ஆர் கோயிங் டு அக்சப்ட் மை பாயிண்ட் ஆர் நாட் தட் இஸ் இம்மெட்டீரியல் ஐ எம் நாட் போதர் அபவுட் இட் பட் இட்ஸ் மை டியூட்டி டு எக்ஸ்பிரஸ் மை வியூ தட்ஸ் ஆல் என்ன ஒரே ஒரு நிமிஷம் நான் கள்ளக்குறிச்சி தேர்தலில் போட்டிட்டேன் சார் போட்டிட்டு ஒரு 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 பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஐ காட் த பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஒரு கசப்பான அனுபவத்தை பெற்றுருக்குறேன் அப்படின்னு என் கட்சி தொண்டர்களுக்கு தெரியும் என்ன சார் கள்ளக்குறிச்சியில் ஒரு குறிப்பிட்ட தேர்தல் நிற்கிறேன் அந்த தேர்தல் களத்தில் வந்து ஒரு மாலை பத்திரிகை பேர் வேணாலும் சொல்கிறது ஒரு மாலை பத்திரிகை ஒரு டிவி அந்த தொகுதியில் டி ராஜேந்தர் ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க அந்த மாலை பத்திரிகையிலேயும் இந்த வாரப்பத்திரிக்கையிலேயும் டி ராஜேந்திரக்கு தான் அவ்வளவு ஒரு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அவ்வளவு எந்த ஒவ்வொரு கிராமமும் போயிருக்கார் யாரும் பண்ண முடியாது வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு அப்படி உள்ள எனக்கு ஆறு தொகுதியிலும் எட்டாயிரம் வாக்குது சார் ஆமாண்டா இவருக்கு பெரிய வாக்கு உழுந்து தான் பட்டனுக்கு எல்லாரும் வாக்கு போட்டாங்களாம் பட்டனை தட்டும்போது மாறிடுச்சான்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் வேணால் ஏற்றுக்கணும் சார் கடவுளுக்கு தெரியும் சார் யாரா நம்புவாங்களா நான் அதுலேருந்து நிற்கலை நான் நம்பல நான் நம்பல நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்னோட உணர்வு என் உணர்வு சார் என்னோட ஃபீலிங் சார் நான் பாதிக்கப்பட்ட மாதிரி இந்தியாவில் ஜனநாயகம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நான் கருதுறேன் வாக்குச்சிட்டு முறை வரட்டுமேன்னு கருதுறேன் இப்போ ஒன்றும் இல்லை இப்போ ஒரு நான் ஒரு சின்ன பையன் குரலரசன் என்னை பற்றி எதுனா நான் கூப்பிடுறேன் நான் வந்து மறுப்பு கொடுக்கலாம் என்னங்க ஒரு லட்சிய தீமுக்கான ஒரு சின்ன பையன் ஒரு குரலரசன் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளைஞன் அந்த பையன் என்ன பண்ணா அவனோட பேரை பயன்படுத்தி ஒரு ஃபேக்காக ஒரு அக்கௌண்ட்டு உருவாக்கிக்கிட்டு ஒரு இதெல்லாம் போடுறதெல்லாம் இதெல்லாம் என்ன என்ன வளர்ச்சி இது விஞ்ஞானத்தின் வளர்ச்சின்னு சொல்கிறதா எதோட வளர்ச்சி எனக்கு தெரியல சரி அதை பார்த்துட்டு போட்டதை பார்த்துட்டு ஒரு அவங்களுக்கே தெரியும் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா அது டிக்கு இருக்கா அது வந்து வெரிஃபைடு அக்கௌண்ட்டா அப்படிங்கிறத ஒரு வெரிஃபிகேஷன் கூட பண்ணிக்காமல் ஒரு கா ஆதாரபூர்வமான செய்தி இல்லாத போடுறது நம்மளோட மீடியாவுக்கு நல்லதா சார் எல்லாருக்குமே நான் கேட்குறேன் எங்களோட இதுக்கு மட்டும் இல்லை மற்ற செலிப்ரிட்டி கூட அதில் அது வெரிஃபைடா டிக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு உண்மையான செய்தியாக இருந்தால் மட்டும்தான் சார் போடணும் அதுதான் நம்மளோட பத்திரிக்கை தர்மம் மீடியாவை பார்த்தா மக்கள் நம்புவாங்க நான் அதை இன்னைக்கு சொல்கிறதுக்கு மட்டும்தான் கூப்பிட்டேன் சரி வேறு சில கேள்விகள் கேட்டீங்க கேட்டாலும் நான் வந்து தயங்கலை இன்னொன்று சொல்கிறீங்க மற்றவங்களாம் தங்களோட வாக்கு வங்கியை பின்னாடி வந்தவங்க அது அவங்களுடைய திறமை அவங்களுக்கு பெரிய கார்ப்பரேட் பேக்கிங் இருக்கலாம் எனக்கு எந்த கார்ப்பரேட் பேக்கிங் இல்லை சார் நான் கடவுளை நம்பி தான் சார் நிற்கிறேன் கடவுள் மட்டும்தான் என்னோட பேக்கிங் என்னோடய தொண்டர்கள் மட்டும்தான் எனக்கு பேக்கிங் எனக்கு வேறு எந்த பேக்கிங் இல்லை சார்